காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி எண்பது. இதுவே வேத தர்மம். மேல்நாடுகளில் பெரிதாக ஸ்தாபன ரீதியில் இன்ஸ்டிடியூஷனலைஸ் செய்து பரோபகார பணிகள் செய்கிறார்கள். இப்படி தனி ஸ்தாபனங்கள் இல்லாமலே தனி மனிதர்களாகவும் சங்கமாகவும் பொதுநல பணி புரிவது நமது வைதிக தர்மத்துக்கு ஆதாரமான ஓர் அம்சமாக ஆதியிலிருந்து இருந்து வந்திருக்கிறது. இன்ஸ்டிடியூஷனலைஸ் செய்யாமல் தன்னியல்பாக நம் வாழ்முறையிலேயே கண்ணுக்கு தெரியாமல் ஒட்டிக்கொண்டு பரோபகாரம் நடைபெறுவதில் ஒரு உத்தமமான அம்சம் என்ன என்றால், இங்கேதான் அகங்காரம் தலை தூக்கவே இடமில்லாமல் இருக்கிறது. இன்ஸ்டிடியூஷன் என்றால் ஆஃபீஸ் பேரர்ஸ், எலெக்ஷன், போட்டா போட்டி, பப்ளிசிட்டி எல்லாமும் வந்துதான் சேரும். அதனால் தான் நான் சங்கமாக செய்ய வேண்டிய அநேக பணிகளை சொல்கிற போது கூட இதற்காக தனி ஆர்கனைசேஷனும் ஆஃபீஸ் பேரர்ஸும் வேண்டாம், ஏற்கனவே இருக்கிற வார வழிபாட்டுக் கழகம், பாவை கமிட்டி, பஜனை கோஷ்டி, சத்சங்கம் ஏதாவது ஒன்றின் மேற்பார்வையிலும் பொறுப்பிலும் இந்த பணிகளையும் கொண்டு வந்து விடுங்கள் என்கிறேன். ரொம்ப பெரிசாக திட்டம் போட வேண்டாம், அவசியத்துக்கு அதிகமாக வசூல் பண்ண வேண்டாம் என்றெல்லாம் நான் எச்சரிப்பதற்கும் காரணம், இப்படி பெரிசாக கால் வைத்தால் முதலில் இதை செய்யும் நம் ஸ்தாபனத்துக்கு பப்ளிசிட்டி தேட வேண்டி வரும். அது அப்படியே வழுக்கிவிட்டு ஸ்தாபனத்தில் ஈடுபட்டிருக்கிற நமக்கும் செல்ஃப் பப்ளிசிட்டி தேடிக்கொள்கிற சபலத்தில் கொண்டு விடும். ஆண்டு விழாவில் நாம் வரவேற்பு சொல்ல மாட்டோமா? வந்தனோபச்சாரம் சொல்ல மாட்டோமா? வருகிற முக்கியஸ்தர்களுக்கு மாலையாவது போட மாட்டோமா? போட்டோவிலாவது தெரியும்படி நிற்க மாட்டோமா என்று இப்படியெல்லாம் மனசை அலையச் செய்யும். அதாவது அகங்காரத்தை அழித்து கொள்ளவே ஏற்பட்ட பொது தொண்டு நேர்மாறாக அகங்காரத்தை விருத்தி செய்கிறதாக விபரீத ரூபம் எடுத்துவிடும். தான் இருக்கிற இடமே தெரியாமல் தன் காரியம் மட்டுமே தெரிவதுதான் தொண்டின் லட்சணம். இதனால் தான் தர்மேக்ஷரதி கீர்த்தனாத் என்று சொல்கிறது. அதாவது பாபம் பண்ணிவிட்டேன் என்று ஒருத்தன் வெளியில் சொன்னாலே எப்படி அவனுடைய பாபம் நசித்து விடுமோ, அப்படி தர்மம் பண்ணுகிறேன் என்று தண்டோரா போட்டுக்கொண்டால் அதனால் ஒருத்தனுக்கு கிடைக்கிற புண்ணியமும் நசித்து விடுமாம். சம்ஸ்கிருதத்தில் சட்டுலாக தர்மத்வஜன் என்பார்கள். தர்மத்வஜன் என்றால் தர்ம கொடியை தூக்கி பிடித்து கொண்டிருப்பவன் என்று அர்த்தம். இது பாராட்டுகிற டைட்டில் மாதிரி தொனித்தாலும் அதற்கு உள்ள அர்த்தம் போலி தர்மவான் என்பதே. தன் தர்மத்தை உசத்தி காட்டுவதாலேயே அதை இவன் போக்கிக் கொண்டு விடுகிறான் என்பது தாத்பரியம். இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணுவது பற்றி சொல்ல வந்தேன். மேல்நாடுகளில் ஆர்ஃபன் ஹோம், அனாதை இல்லம் என்று தனியாக வைக்கிறார்கள் என்றால் நம் சாஸ்திரப்படி ஒவ்வொரு இல்லத்திலும் அனாதைக்கும் அதிதிக்கும் இடம் உண்டு. மேல்நாட்டுக்காரர்களின் வீட்டுக்குள் அனாதைகளோ அதிதிகளோ நுழையக்கூட முடியாமல் நாய் கட்டியிருக்கும். அவன் வாழ்க்கையோடு ரத்தத்தோடு அதிதி சத்காரமும் அனாதை பராமரிப்பும் ஒட்டாமல் அவை பாட்டுக்கு மெக்கானிக்கலாக ஸ்தாபன ரீதியில் நடக்கும். எல்லாரும் இப்படி என்று நான் சொல்லவில்லை. எந்த தேசத்திலும் உத்தமர்கள், பரோபகாரிகள், தியாகிகள் உண்டு.
அப்படியே சுயநலக்காரர்களும் உண்டு. பொதுவாக சொன்னேன். மேல்நாட்டானை காப்பியடித்து அதிதி தேவோபவ என்ற கொள்கையை கொண்ட நம் தேசத்திலும் வீட்டு வாசல்களில் நாய் ஜாக்கிரதை போர்டு தொங்குவதை பார்த்தால் வேதனையாயிருக்கிறது. வா வா என்று வழிப்போக்கர்களை கூப்பிட்டு படுக்க வைத்துக் கொள்ளவே திண்ணை என்பது நம்முடைய வைதிகமான கிருக சிற்பத்தில் இருந்தது. இப்போது அதெல்லாம் போச்சு. இப்படியே அன்றன்றும் வைஸ்வதேவ பலியில் தெருவில் போகிற எவனோ பஞ்சமன் சாப்பிடக்கூட ஒரு பங்கு அன்னம் போடப்பட்டு வந்த இந்த தேசத்தில் இம்மாதிரி அனுஷ்டானங்களை சூப்பர்ஸ்டிஷன் என்று தள்ளி வைத்துவிட்டதும் மனசுக்கு கிளேசமாயிருக்கிறது. மேல்நாட்டு மோஸ்தரில் இங்கேயும் தனி மனுஷனின் குடும்பம் தனக்கே என்று ஆன பிறகு இங்கேயும் அங்கே மாதிரி சமூக பணிகளை இன்ஸ்டிடியூஷனலைஸ் செய்வதாகவும் வெல்ஃபேர் ஸ்டேட் என்பதாக ராஜாங்கமே அனாதை இல்லம், வயசானவர் பென்ஷன் என்றெல்லாம் நடத்துவதுமாக ஆகிவிட்டது. இன்றைய செட்டப்பில் இதுவும் இல்லாவிட்டால் நிராதரவானவர்களின் பாடு ரொம்பவும் கஷ்டமாகத்தான் ஆகிவிடும். ஆனாலும் பூர்வத்தில் ஒவ்வொருவரும் வசுதைவ குடும்பகம் என்ற அன்பான எண்ணத்தோடு தாங்களே ஆதரவற்றவர்களை தாங்கி தரித்த முறையோடு பார்த்தால் இப்போது ராஜாங்க ரீதியில் ஆபீஸாக சமூக காரியங்களை நடத்துவது இரண்டாம் பட்சம்தான். சுருக்கமாக வேத தர்மம் என்பது நம்மிடத்தில் இருக்கும்படியான எல்லா சக்திகளும் ஈஸ்வர சக்தியில் துளி துளிதான். இந்த சக்திகளை ஈஸ்வரனுக்கே அர்ப்பணிக்க வேண்டும். நாவினாலே அவன் நாமாவை சொல்வது, மனசினாலே தியானம் பண்ணுவது, சரீரத்தாலே பூஜை பண்ணுவது என்று எல்லாம் ஈஸ்வர சம்பந்தமாக்க வேண்டும். பூஜை என்பதில் கர்மாவை செய்வதும் கடமையை செய்வதும் அடக்கம்தான். ஆச்சாரியால் முடிவாக உபதேசித்த சோபான பஞ்சகத்தில் கர்மாவை பண்ணுவதுதான் ஈஸ்வர பூஜை என்று நிர்தாரணம் செய்திருக்கிறார். ஸ்வதர்மப்படி அவரவருக்கு ஏற்பட்ட கர்மாவோடு சர்வ ஜனங்களுக்கும் ஏற்பட்ட சாதாரண தர்மங்களைச் சேர்ந்த ஒரு முக்கியமான கர்மா இந்த பரோபகாரம் என்பது. அதனால் நாக்கால் நாமா சொல்கிறதோடு ஜனங்களுக்கு நல்லதாக மதுரமாக நாலு வார்த்தை சொல்ல வேண்டும். மனசால் தியானம் பண்ணுவதோடு லோகமெல்லாம் க்ஷேமமாயிருக்கணும் என்று ஒவ்வொரு நாளும் நாலு க்ஷணமாவது அன்போடு நினைக்க வேண்டும். சரீரத்தால் பூஜை, பிரதட்சிணம், நமஸ்காரம் செய்வதோடு கொஞ்ச நேரமாவது வேட்டியோ கொத்தியோ வேறு தினுசிலோ ஒரு பொது தொண்டு பண்ண வேண்டும். திரவியத்தையும் இப்படியே தேங்காய், பழம், புஷ்பம் வாங்குவதோடு தான தர்மத்துக்கும் கொஞ்சமாவது செலவழிக்க வேண்டும். இவற்றையும் ஈஸ்வர பிரீத்திக்காக ஈஸ்வர பூஜையாக நினைத்தே செய்ய வேண்டும். இதுவே நம் பூர்வீகர்கள் போன வழி. அதாவது தெய்வ காரியம், சமூக காரியம் இரண்டிலும் ஒன்றையும் விடாமல் பண்ண வேண்டும். பரோபகாரம் நம் மதத்தில் சொல்லப்படவில்லை என்ற தப்பான பிரச்சாரத்தை நம்பக்கூடாது. குழந்தையாக இருக்கிற போதே சுபாஷிதம், நீதி சாஸ்திரம் என்றெல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். அதிலேயே பரோபகாரத்தை பற்றிய அநேக போதனை இருக்கிறது. பரோபகாரார்த்தம் இதம் சரீரம், உலகத்தொண்டு பண்ணவே இந்த உடம்பு வாய்த்திருக்கிறது என்று அப்போதே கற்றுக் கொடுத்து விடுவார்கள். இன்னொன்றும் சொல்வதுண்டு, பரோபகாராய சதாம் விபூதயே, நன்மக்களின் சகல சக்திகளும் உடைமைகளும் பரோபகாரத்துக்காகவே ஏற்பட்டவைதான் என்று அர்த்தம். இதை இரண்டு விதத்தில் சொல்லி இள மனசில் ஆழமாக பதிப்பிப்பார்கள். ஒன்று, பிறருக்கு பிரயோஜனமாவதற்குத்தான் மரம் பழுக்கிறது. பரோபகாரார்த்தம் பலந்தி விருக்ஷாக. பிறருக்கு பிரயோஜனமாவதற்குத்தான் ஆறுகள் ஜலத்தை சுமந்து ஓடுகின்றன. பரோபகாரார்த்தம் வகந்தி நத்யக. பிறருக்கு பயனாவதற்கேதான் பசுக்கள் பால் கொடுக்கின்றன. பரோபகாராப்தம் துகந்தி காவக. அப்படியே இந்த மனுஷ்ய காயம் ஏற்பட்டிருப்பதும் பிறருக்கு உதவும் பொருட்டே. பரோபகாரார்த்தம் இதம் சரீரம். இன்னொன்று, இப்போது சொன்னதையே இன்னும் கொஞ்சம் நயத்தோடு சொல்வது. மரம் தன் பழத்தை தானே சாப்பிட்டுக் கொள்வதில்லை. காதந்தி ந ஸ்வாது பலானி விருக்ஷகா. ஆறு தன் ஜலத்தை தானே குடித்துக் கொள்வதில்லை. பிபந்தி நத்யக ஸ்வயமேவ நாம்பக. மேகம் தன் மழையால் உண்டாகிற பயிரை தானே சாப்பிடுவதில்லை. பயோதராக சஸ்யமதந்தி நைவ. இதே போல சஜ்ஜனங்களின் எல்லா திறமைகளும், அதாவது நல்லவர்களின் எல்லா திறமைகளும் செல்வமும் பரோபகாரத்திற்குத்தான். பரோபகாராய சதாம் விபூதய. படிக்கிற காலத்திலேயே உன்னை சாஸ்வதமாக உயிர் வாழ்கிற தேவஜாதியாக நினைத்து கொண்டு கல்வியையும் பொருளையும் நிறுத்தாமல் மேலே மேலே சம்பாதித்து கொண்டே போ என்று சொல்லிக் கொடுத்துவிட்டு, அதே மூச்சில் அந்த ஸ்லோகத்திலேயே தர்மம் பண்ணுவதில் மட்டும் அப்புறம் என்ன ஒத்தி போடாமல் எப்போதும் யமன் உன் தலைமயிரை பிடித்து இழுத்து கொண்டே இருக்கிறான் என்று என்று நினைத்து உடனுக்குடனே பண்ணிவிடு என்று சொல்லிக் கொடுத்தார்கள். அஜராமரவத் பிரக்ஞா வித்யாம் அர்த்தம் ச சாதயேத் கிருஹீத இவ கேசேஷு மிருத்யுனா தர்மம் ஆசரேத். வியாசர் பதினெட்டு புராணங்களையும் பண்ணி முடித்த பின் சிஷ்யர்கள் அவற்றின் சாராம்சத்தை ஒன்றிரண்டு ஸ்லோகங்களில் சுலபமாக நினைவில் வைத்துக் கொள்ளும்படியாக சுருக்கி தரும்படி பிரார்த்தித்தார்களாம். உடனே அவர் ஒன்றிரண்டு ஸ்லோகம் எதற்கு, இந்த பதினெட்டு புராணம் மட்டுமின்றி மொத்தம் இருக்கிற கோடி புஸ்தகங்களின் சாரத்தையும் அரை ஸ்லோகத்திலேயே சொல்கிறேன். ஸ்லோகார்த்தேன பிரவக்ஷ்யாமி யதுக்தம் கிரந்த கோஷ்டிஷு என்று ஒரு ஸ்லோகத்தின் முதல் பாதியாக சொல்லிவிட்டு மற்ற பாதியில் அந்த சாரமான தத்துவத்தை சொன்னாராம். பரோபகாரக புண்ணியாய பாபாய பரபீடனம். இருக்கிற அத்தனை கோடி மதசாஸ்திர புஸ்தகங்களுக்கும் உயிர்நிலையான தத்துவம் என்னவென்றால், புண்ணியம் சம்பாதிக்க வேண்டுமானால் பரோபகாரம் பண்ணு, பாவத்தை மூட்டை கட்டிக்கொள்வதானால் மற்ற ஜீவன்களுக்கு கஷ்டத்தை கொடு என்பதுதான் என்று இதற்கு அர்த்தம்.
பாபம் எது என்று தெரிந்து கொண்டு அதை விலக்குவதற்கும் புண்ணியம் எது என்று தெரிந்து கொண்டு அதை பண்ணுவதற்கும் தான் மதம் என்பதே இருக்கிறது. இங்கே நம் மதத்துக்கு முக்கியமான மூல புருஷர்களில் முதன்மையாய் இருக்கிற வியாசாச்சாரியால் பர உபகாரம்தான் புண்ணியம், பர அபகாரம்தான் பாபம் என்று சொல்கிறாரென்றால் அதற்கப்புறம் நம் மதத்தில் பரோபகாரத்துக்கு இடமுண்டா என்ற வாதத்துக்கே இடமில்லை. ஆத்மார்த்தமாக ஒருத்தன் தனக்கு பண்ணிக்கொள்வதை பற்றித்தான் வேத மதத்தில் நிறைய இருக்கிறது. பிரத்தியாருக்கு பண்ணுவதை பற்றி இல்லை என்று சில பேர் கிரிட்டிசைஸ் பண்ணினாலும் இப்படி இவன் சுய உபகாரம் பண்ணிக்கொண்டு தன்னை சுத்தப்படுத்தி கொண்டாலன்றி இவன் செய்கிற பரோபகாரத்துக்கு இஃபெக்ட் இருப்பதில்லை என்பதால் தான் தன்னுடைய ஸ்பிரிச்சுவல் பவரை கொண்டு ஒருத்தன் சோசியல் சர்வீஸ் பண்ணணும், அந்த சோசியல் சர்வீஸாலேயே இந்த பவரை விருத்தி செய்து கொள்ளணும் என்பதாக இரண்டையும் கைகோத்து கொண்டு ஒன்றால் மற்றது புஷ்டி பெறுகிற ரீதியில் நம்முடைய மதத்திலே அமைத்து கொடுத்திருக்கிறது. வேத தர்மத்தை பூர்ண ஜீவசக்தியுடன் பிரகாசமாக தூண்டிவிட்ட ஆச்சாரியால் வினாவிடை ரூபத்திலே பிரச்சன்னோத்தர ரத்னமாலிகா என்று அனுகிரகித்திருக்கிறார்கள். அதிலே ஒரு கேள்வி, கிம் மனுஜேஷு இஷ்டதமம், மனுஷனாக பிறந்தவன் விரும்ப வேண்டியவற்றில் தலை சிறந்தது எது என்பது கேள்வி. ஸ்வ பரஹிதாய உத்தியதம் ஜன்ம என்பது இதற்கு பதில். ஸ்வஹிதம் தனக்கு நன்மையானது, அதாவது சுய உபகாரம், இதோடு பரஹிதம் என்கிற பரோபகாரம், இரண்டுக்காகவும் பாடுபடும் வாழ்க்கைதான் மனுஷன் வேண்டத்தக்கவற்றில் உச்சியானது என்று பதில் சொல்கிறார். இங்கே ஆச்சாரியால் நவீனர்களின் கிரிட்டிசிசத்துக்கு ஆணி அடித்தாற் போல் விடை சொல்லியிருக்கிறார். இதே கிரந்தத்தில் இன்னோரிடத்தில் சந்திர கிரகணத்துக்கு சமானமான மனிதர்கள் சஜ்ஜனங்களே என்கிறார். சந்திர கிரகணம் லோகத்துக்கெல்லாம் தாபசமணம் தருகிறது. சந்திரனுக்கு இப்படி உலகத்துக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஆசை இருந்து இதற்காக அது பிரயத்தனப்பட வேண்டும் என்று இல்லை. தன் இயல்பாகவே அது லோகஹிதத்தை உண்டாக்குகிறது. அதே போல சஜ்ஜனங்கள் என்கிற சாதுக்கள் சோசியல் சர்வீஸ் பண்ணணும் என்று அரிப்புப்பட்டு கொண்டு தண்டோரா போட்டு செய்யணும் என்றே இல்லை. அவர்கள் தங்களுடைய நேச்சர் படி இருப்பதே நடப்பதே லோகஹிதமாக பரோபகாரமாகத்தான் இருக்கும். இதையேதான் சஜ்ஜனங்களுக்கெல்லாம் சிகரமாக பரமசாந்தர்களாக மகாந்தர்களாக இருக்கப்பட்ட ஜீவன் முக்தர்களின் லட்சணமாகவும் விவேக சூடாமணியில் சொல்கிறார். இங்கே சந்திர கிரகணம் மாதிரி என்றவர் அங்கே வசந்த காலம் மாதிரி என்கிறார். வசந்தவத் லோகஹிதம் சரந்த, வசந்த காலம் போல உலக நலனை பண்ணியபடி உலாவுகிறார்களாம் மகான்கள். வசந்தம் என்று ஒன்று கண்ணுக்கு தெரிகிறதோ? சந்திரனாவது தெரிகிறது. மகான்கள் தங்களை இப்படி காட்டிக்கொள்வது கூட இல்லை. ஆனாலும் வசந்தம் வந்தால் தன்னால் தென்றல் ஹிதமாக வீசுகிறது. புஷ்ப ஜாதிகள் மல்லிகை முக்கியமாக எங்கே பார்த்தாலும் மலர்ந்து கம் என்று வாசனை வீசுகின்றன. மா முதலான பழங்கள் குலுங்க ஆரம்பிக்கின்றன. சிசிர ருது என்கிற பின்பனி காலத்தில் இலையை உதிர்த்துவிட்டு நின்ற மரமெல்லாம் வசந்தம் வந்ததும் அதற்கு பச்சை கொடி காட்டுகிறது போல பச்சை பசேல் என்று தளிர் விடுகின்றன. இப்படித்தான் இந்த சரீரத்தில் இருக்கும்போதே தான் பிரம்மம் என்று தெரிந்து கொண்டு விட்ட ஜீவன் முக்தனும் கூட அன்கான்சியஸாக, அதாவது தன்னுடைய புத்தி பூர்வமாக இல்லாமலே, தன்னை காட்டிக்கொள்ளாமலே லோகஹிதத்தை உண்டாக்குகிறான் என்று இப்படி இருந்து காட்டிய ஆச்சாரியாலே அன்செல்ஃப் கான்சியஸாக, அதாவது தன்னை பற்றி சொல்லிக்கொள்கிறோம் என்ற நினைப்பே இல்லாமல் சொல்லியிருக்கிறார். பொதுவாகவே ஹிந்து மதத்தில் பரோபகாரம் கிடையாது. அதிலும் அந்த மதத்தில் உள்ள அத்வைதத்தில் லோகமே மாயை, ஆத்மாவை தவிர பிரத்யான் என்றே இல்லை என்று சொல்லி துளி கூட பரோபகார பிரக்ஞைக்கு இடமே இல்லாமல் அடைத்து விட்டிருக்கிறது என்று ஒரு கிரிட்டிசிசம் இருந்தாலும், அத்வைத ஆச்சாரியாலே அத்வைத சித்தியை அடைந்து விட்டவனும் லோக ஹிதத்துக்காகத்தான் உலகத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறான் என்கிறார். பகவான் கிருஷ்ணரும் ஜீவன் முக்தர்களான ஜனகாதியர் கூட லோக சங்கிரகத்துக்காக காரியம் பண்ணிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று கீதையில் சொல்கிறார். சங்கிரகம் என்றால் அன்போடு வழிகாட்டி உசத்துவது. தன்னில் தானே சகல சாதனைகளுக்கும் லட்சிய ஸ்தானமாய் இருந்தபோதிலும் தான் பண்ண வேண்டிய சாதனையோ அடைய வேண்டிய லட்சியமோ எதுவும் இல்லாத போதிலும் பகவானான தாமும் லோகத்தார் எப்படி வாழ வேண்டும் என்ற ஐடியலை அவர்களுக்கு காட்டிக் கொடுப்பதற்காகவே ஓயாமல் ஒழியாமல் காரியங்கள் பண்ணி கொண்டிருப்பதாக சொல்கிறார். எதுவும் சாதிக்க வேண்டாத பகவானும் பரோபகாரத்தை சாதிக்கிறார். இதையேதான் பிரச்சன்னோத்தர ரத்னமாலிகாவில் ஆச்சாரியால் கிம் சாத்தியம், சாதிக்கத்தக்கது என்ன என்று கேட்டு பூதஹிதம், உயிர்குலத்துக்கு நன்மை செய்வது என்று பதிலாக கொடுக்கிறார். டாப் லெவலில் இருப்பவனுக்கே பரோபகாரத்தை சொன்ன அத்வைத ஆச்சாரியால் சாதாரண மனுஷனுக்கும் அந்த லெவலுக்கு ஏறுகிற வழியில் இதை அங்கமாக சொல்லித்தான் இருக்கிறார். பணம் சம்பாதிக்கிறாயா, சம்பாதித்துவிட்டு போ. ஆனால் அதை தார்மீகமாக பிரயோஜனப்படுத்தினாயானால் அதுவே உன் சித்தத்தை பரிசுத்தி பண்ண உதவும். எல்லபசே நிஜ கர்மோபாத்தம் வித்தம் தேன வினோதய சித்தம் என்று பஜகோவிந்தத்தில் சொல்கிறார். அதிலேயே ஆத்ம சம்பந்தமாக பகவத் சம்பந்தமாக கீதையை சொல்லு, சகசிரநாமம் சொல்லு, விடாமல் லக்ஷ்மிபதியான மகாவிஷ்ணுவை தியானம் பண்ணு, சத்சங்கத்திலேயே மனசை ஈடுபடுத்து என்றெல்லாம் சொல்லிவிட்டு முடிவாக ஏழை எளியவர்களுக்கு தான தர்மம் பண்ணு என்று பரோபகாரத்தோடு முடித்திருக்கிறார். கேயம் கீதா நாம சகஸ்ரம் தேயம் ஸ்ரீபதி ரூபம் அஜஸ்ரம் நேயம் சஜ்ஜன சங்கே சித்தம் தேயம் தீனஜனாய ச வித்தம். ஆனதால் வேத தர்மம் லோகம் ஜீவன் எல்லாம் மாயை என்கிற அத்வைதமும் கூட ஜீவாத்ம கைங்கரியங்களை ஈஸ்வர சம்பந்தத்துடனே சேர்த்து சேர்த்து எல்லாரும் பண்ணியாக வேண்டுமென்று கொடுத்திருப்பதை புரிந்து கொண்டு அப்படியே செய்ய வேண்டும். நம் பூர்வீகர்கள் போன வழி அதுதான். அதிலேயே நாமும் போய் அத்வைத திருஷ்டியில் எல்லா உயிர்களையும் ஈஸ்வர ஸ்வரூபமாக பார்த்து தொண்டு செய்து ஈஸ்வர பிரசாதத்தை அடைய வேண்டும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.